அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லோரும் பெறலாம் ஞானம். கற்றோர் என்பார் முகத்திரண்டு கண்ணுடையார் என்கின்றார் வள்ளுவர். முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கால் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம் என்று திருமூலரும் பாடுகின்றார். ஒவ்வொருவர் முகத்திலும் இரு கண் ஏன் படைத்தான் இறைவன்? உள்ளே அகத்திலே இறைவன் ஒளியாக இருப்பதை காணவே படைத்தான். இதனை உணர்த்தவே ஞானிகள் இவ்வாறு பாடியுள்ளனர். நம் மெய்யிலே உடம்பிலே மெய்ப்பொருளாக நம் விழி இரண்டும் விளங்குகின்றது என்பதை தகுந்த ஞான சர்க்குருவை பணிந்து மெய்ப்பொருள் விளக்கம் பெற்று தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மெய்ப்பொருள் உணர்ந்து தவம் செய்வது எப்படி என்பதை பற்றி விளக்கிட திருஞான சம்பந்தர் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த என்று பாடியுள்ளார். இறைவனுடைய திருவடி ஒளி பொருந்திய கழல் நம் கண்களே. அந்த அக்னியான திருவடியில் மெய்ப்பொருளில் நம் கண்களில்தான் பேர் ஒளியான இறைவன் சிற்றொளியாக துலங்குகின்றார். ஞானத்தில் நமக்கு கை என்பது நம் கண்களே. கைகூப்பி வணங்குவது என்றால் இரு கையையும் ஒன்று சேர்ப்பதுதானே. இறைவனை வணங்க நம் இரு கைகளையும், அதாவது ஞானத்தில் நம் இரு கண்களையும் ஒன்று சேர்ப்பதுதான் வணங்குவதாகும். வலதுகண் சூரியக்கலை, இடதுகண் சந்திரக்கலை. தவத்தால் குருவிடம் பெற்ற தீட்சையால் கிடைக்கின்ற உணர்வால் இரு கலைகளையும், அதாவது இரு கண்களையும் இணைப்பதே தவமாகும். இதுதான் இறைவனை வணங்குவதாகும். இரு கைகளால் வணங்குவது கூழை கும்பிடு. இரு கைகளான கண்களை ஒன்று சேர்த்து வணங்குவதே உண்மையான வணக்கமாகும். இறைவனை நாம் இப்படித்தான் வணங்க வேண்டும். நமது கண்ணில் தீட்சை பெற்று திருவடி தவம் செய்வதின் மூலம் இந்த வழிபாடு மிகவும் எளிதில் சாத்தியமாகும். திருவடி தீட்சை பற்றிய விவரங்களை மேலும் தெரிந்து கொள்ள vallalar.com என்ற இணையதளத்தை அன்பர்கள் பார்வையிடலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. thiruarutprakasavallar திருவடிகளே சரணம் சரணம். ஞான சர்க்குரு திரு சிவசெல்வராஜ் ஐயா திருவடிகளே சரணம் சரணம்.